கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்த ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் மற்றும் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் இணைங்க. தமிழகத்தில் கூட்டுறவுத்துறைக்கு செயல்பட்டு வர மாநில மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு சங்கங்கள் உள்ளிட்டவையில் வந்து பார்த்திங்கன்னா தங்க நகை கடன் வந்து அளிச்சுட்டு வராங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா யார் அதிக அளவு வந்து தங்க நகை கடன் வந்து பெற்று வராங்கன்னா கிராமப்புறத்தை சார்ந்த மக்கள் வந்து பயன்பெற்று வராங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசு கூட்டுறவு வங்கிகளில் வைக்கப்படும் நகை கடன் வந்து தள்ளுபடி செஞ்சிரும்ன்ற நம்பிக்கையில் வச்சுட்டு வராங்க. இந்த நிலையில கடந்த முறை திமுக தனதுடைய தேர்தல் வாக்குறுதியா 5 சவரன் வரையினால தங்க நகை கடன்களை தள்ளுபடி செஞ்சிரும்னு அறிவிட்டிருந்தாங்க. அதன்படி 31 மார்ச் 2021 வரை கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட 5 சவரன் அல்லது அதற்கு குறைவான தங்க நகைக்கான கடன்களை தள்ளுபடி செய்ய முதல்வர் அவர்கள் வந்து உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து ரூபாய் 4818 கோடி வரைக்கும் மதிப்பிலான நகை கடன்கள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. இதன் மூலம் கிட்டத்தட்ட 13.12 லட்சம் நபர்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வர சூழல்ல இந்த தேர்தலில் அரசியல் கட்சிகள் நகை கடன் தொடர்பான அறிவிப்பை வந்து விரைவில் வந்து வெளியிடுவாங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. அதிலும் நகைக்கடன் தள்ளுபடி விஷயத்துல திமுக தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றிருப்பதால மீண்டும் வாக்குறுதி தந்தால் அதை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையும் பரவலாக இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இதுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகுமான்னு சொல்லிட்டு மக்கள் வந்து எதிர்பார்த்திருக்காங்க. மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து திமுக அரசு மிக பெரிய அளவில் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இருப்பதாக வந்து நிபுணர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 பரிசாக கொடுக்கப்படலான்று மற்றொரு வியூகமும் இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல தங்க நகை தள்ளுபடியும் குறித்த அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாகும்ன்ற அப்டேட் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. மேலும் இது போன்ற தகவலுக்கு மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video.